எவ்வளோ காசு கொடுத்தாலும் நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன்னா எந்த வேலையை சொல்லுவீங்க?
ஸ்கேவெஞ்ச் க்ளீன் பண்றது.
அது வந்து படிச்ச பசங்க வந்து போய் பண்ண மாட்டாங்க.
யார் பிரிச்சு போடுறோம் குப்பைய? நம்மளோட வேலையை அவங்க பிரிச்சு செய்யறாங்க.
வயிற்று பொழப்புக்காக தான் அவங்க வேலை செய்யறாங்க. உங்களால செய்ய முடியாத வேலையை அவங்க செய்யறாங்க.
மனசாட்சிக்கு பொருந்தாத வேலை தான்.
அவங்க எத்தனை வீட்டு குப்பையை ஒரு லாரியில எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க அந்த அதுலயே எவ்வளோ ஸ்ட்ரீட்ஸ் அவங்க ரவுண்ட் பண்ணி வராங்க.
அவங்கள மதிச்சாலே போதும், ஒண்ணுமே இல்லை.
தமிழ்நாடுல நிறைய பேர் இன்னும் சாக்கடையில இறங்கி அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜை க்ளீன் பண்றாங்க. என்ன ரிஸ்க் இருக்கு அதுல, உயிருக்கே ஒரு பெரிய சேதம் ஏற்படும்ன்றது தெரியாம இறங்கி செய்றாங்க.
ட்ரைனேஜ் ஒர்க் பண்ணும்போது அந்த விஷவாயு தாக்கி நிறைய பேர் இறந்துடுறாங்க.
பத்து வருஷம் வேலை பார்த்தாலே அவங்களோட நுரையீரல்லேருந்து எல்லாமே பாதிக்கப்படுது. முதல் அந்த வேலையே இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. அதுக்கு பதிலாக வந்து ஆட்டோமேஷன் இருக்கணும்.
கார்பரேஷனில் வந்து அவங்க குப்பை அள்ளுறவங்க தானே அப்படின்னு ஒரு அலட்சியமான ஒரு இதில் பைசா கொடுக்கறது கம்மி. அவங்க இன்னும் அந்த கீழ் மட்டத்துலேருந்து அவங்களும் மேலே வரணும், நம்மளும் மேலே தூக்கி விடணும்.
உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலைன்னா எது ப்ரோ?
சைபர் செக்யூரிட்டி வேலை ப்ரோ.
பிடிக்காம செய்யற எல்லா வேலையும் கஷ்டமான வேலை தாங்க.
படிக்கிறது. படிக்கிறதா?
ஃபயர்மேன் அவங்க உசுரை பணையம் வச்சு அடுத்தவங்க உசுரை காப்பாத்துறாங்க.
லேமேன் ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டமானது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெட்ரோல ஒர்க் பண்றது, பிசிக்கல் ஒர்க்.
ட்ரைனேஜ்ல இறங்கி பண்றாங்க இல்லைங்களா, அது ரொம்ப டாஸ்கிங்கான ஜாப், அது ரொம்ப கஷ்டங்க.
இன்னைக்கு எவ்வளவு வருமானம் வரும்னு எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறவங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமான வேலை.
I'm sorry for my language. விபச்சாரம் வேலை செஞ்சாலும் கஷ்டம் தான்.
கஷ்டம்லாம் எதுவும் இல்லை, அவங்க ஓன் இன்ட்ரெஸ்ட் தான்.
Sanitary work, fire works, medical related work.
As a woman நான் ஃபர்ஸ்ட் சொல்றது ஹோம் மேக்கர் தான் சொல்லுவேன்.
ஹவுஸ் ஒய்ஃப் அதுதான் கஷ்டமான ஜாப்.
ரொம்ப கஷ்டமான வேலை கணவராக இருக்கிறது தான் கஷ்டமான வேலை.
இப்போ ஐடி செக்டர்லாம் இருக்குல்ல, அது ஒரு ரொம்ப கஷ்டமான வேலையை நான் ஃபீல் பண்றேன்.
தன்னோட கிளினிக் ஓப்பன் பண்றோம்னா ஒரு நாலு வருஷம் படிக்கணும். அப்புறம் அந்த கிளினிக் ஒரு ஒரு மாசம் யாருக்குமே உடம்பு சரியில்லைன்னா அப்போ ஃபுல் பிஸ்னஸே போச்சு. ஸோ இந்த மாதிரி ஜாப் தான் நான் வந்து அவாய்ட் பண்ணமான்னு பார்க்குறேன்.
கூலி தொழிலாளிகள் அதுதான் ஹார்ட் ஒர்க், அது வந்து ரொம்ப கஷ்டமான தொழில்.
அந்த தூங்கி எந்திரிச்சிங்கன்னா அந்த இது ப்ரெஷர் போயிடும். பட் ஐடி செக்யூரிட்டி, இது மாதிரி ஃபீல்டில் இருக்கிற சாஃப்ட்வேர்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு மென்டலி ரொம்ப ப்ரெஷரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு.
ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் பாஸ். ஃபிசிக்கல் ஒர்க்கு ஓகே, அதை விட அந்த ஒர்க்குக்கான சேலரி இல்லாமல் ரொம்ப கீழே இருக்காங்க பாரு, அவங்களோட தான் கஷ்டம்.
Farming bro, government job, underground work பண்ணுறவங்க ப்ரோ.
ஹவுஸ் ஒய்ஃப், ஃபிஷர்மேன், கடலுக்கு போனா அவங்களுக்கு சாசுதம் கிடையாது.
For everything we have to work hard itself.
இந்த ஹையஸ்ட் பில்டிங்ல மேல இருந்து வேலை செய்வாங்கல்ல, டாப்ல, அந்த வேலை.
சாலை பணியாளர்கள், ஹியூமன் ஸ்கேவெஞ்சர்ஸ்.
பேசிக்கா ஒருத்தன் ஒரு ஃபேமிலியை காப்பாற்றணும்னா மினிமம் சேலரி எவ்வளோ கொடுக்கலாம்?
டெய்லி ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கலாம்.
இப்போ இருக்க விலைவாசிக்கு டுவெண்ட்டி.
இந்தியாவில் மினிமம் சேலரி பத்தாயிரம் ரூபாய் இருக்கணும்.
மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு இருக்கணும்.
இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபேமிலி, நார்மல் ஃபேமிலிக்கே கண்டிப்பா முப்பதாயிரம் ரூபாய் வேணும்.
பேசிக் சேலரி வந்து ஒரு twenty five to thirty thousand மேலே கொடுத்தாலுமே தப்பு கிடையாது.
நார்மல் லைஃப் ரன் பண்றதுக்கு ஃபிஃப்டீன் ஓகே.
ஒரு சத்தான உணவு சாப்பிடணும், வீட்லயே சமைச்சு சாப்பிடணும் போது ஒரு இருபதாயிரம்ன்றது மினிமம் ஆயிடுச்சு.
Twenty twenty five thousand minimum.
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 அப்பதான் மேனேஜ் பண்ண முடியல.
Anywhere at least you should get at least twenty twenty five rupees, twenty five thousand.
Eighteen K.
ஃப்ரெஷராக வராருன்னா ஒரு டுவெல் தௌசண்ட், எக்ஸ்பீரியன்ஸ்னாக்கா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இயர்லி.
ஒர்க்கிங் ஹவர்ஸ் மினிமமா எவ்வளோ இருக்கலாம் ப்ரோ?
இது நல்ல கேள்வி.
Eight to nine.
Eight to nine.
எல்லாம் எயிட் ஹவர்ஸ் சொல்லிட்டு நிறைய பேர் பன்னெண்டு ஹவர் தான் வாங்குறாங்க. பட் எயிட் ஹவர்ஸ் ஒன்
இப்போ இருக்கிறது ஓகே தான் bro. Eight hours eight hours.
Eight hours plus one hour break, nine hours.
Eight hours.
Eight hours.
So அதே பெஸ்ட்டு தான், அதை தாண்டி போக வேணாம்.
வாரத்தில் செவன் டேஸ் ஒர்க் பண்ண சொன்னா பண்ணுவீங்களா?
அது வாய்ப்பே இல்லை. Seven days doubt.
Seven days வந்து இம்பாசிபிள். நம்ம வந்து ஒர்க்கிங் கல்ச்சர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ ஃபேமிலி ஸ்ட்ரக்சரும் அதே ஈக்குவல் இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு நம்ம கண்டிப்பாக இருக்கணும், ஒர்க் லைஃப் பேலன்ஸ்.
பேலன்ஸ்
அது இல்லாமல் செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ்ன்ற இப்போ நிறைய வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் வந்திருக்கு. ஆப்ஷன் இருக்கிறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், ஆப்ஷன் இல்லாதவங்க மேபி வந்து ஆகணும், ஒரு வழி கிடையாது.
இப்போ இந்த நடுவில் வர அந்த ஒர்க் ஹவர்ஸை ஒன் ஒன் ஹவர் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு லீவு விட சொன்னாங்கல்ல, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே, அது மாதிரி இருந்தால் வேணாம்.
வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் வேலை. நான்
மெஷினுக்கு கூட ரெஸ்ட் தேவைப்படுது. செவன் டேஸ் எல்லாம் யாருனாலையும் ஒர்க் பண்ண முடியாது.
நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி ஒர்க் பண்ணதே இல்லை. இல்லை கண்டினியூஸாக ரொம்ப லாங் ரன்னுக்கு அதை பண்ண முடியாது.
ஃபிசிக்கல் ரெஸ்ட் வேணும், மென்டல் ரெஸ்ட் வேணும்.
ஓவர் டைம் சில கம்பெனிஸில் வந்து ஓவர் டைம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி டைமில் வரலாம். ஸோ எல்லா சண்டேயும் வர முடியாது உங்களால்.
இந்த வேலையெல்லாம் என்ன ஹியூமன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த வேலை ப்ரோ சொல்லுவீங்க?
ட்ரைனேஜ் க்ளீன் பண்ற ஒர்க்கு, இது மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து இன்னமும் வந்து ஹியூமன் ஆ அதெல்லாம் வந்து அதற்கு வேற ஆல்டர்னேட்டிவ் வந்துருச்சு. பட் ஸ்டில் அது இன்னும் வந்து இந்தியாவிலையும் வந்துருச்சு, பட் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்காங்க.
இப்போ நைட்டில் வந்து நம்ம வரும்போது சில பேர் வந்து க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கோட்டெல்லாம் போடுறாங்க, ஓகே, ட்ரிங்க் பண்ணிட்டு வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியாது. அதெல்லாம் ரிஸ்க்கு ஃபார் their health.
அவங்களுக்கு வந்து இப்போ ஆட்டோமேட்டட் வந்துச்சுன்னா வேலை போகும். பட் அதுக்கு வந்து இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலைக்கு போவாங்க. இது சேஃப்டி தான் முக்கியம்.
நாள் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இரநூறுவா முந்நூறுவாங்கிறதுல சரி நாங்கள் வேலை பார்க்குறோம், ஓகே, எங்களுக்கு இரநூறுவாங்கிறது ஒரு நாள் பிரியாணி கூட நாங்கள் சாப்பிட்டுலாம். பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சு வெறும் இரநூறுவா கிடைக்கிறது கஷ்டம்.
In city like Chennai, there will be even more work right for them. So they have to get paid even more for them.
எவ்வளோ காசு கொடுத்தாலும் நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன்னா எந்த வேலையை சொல்லுவீங்க?
ஸ்கேவெஞ்ச் க்ளீன் பண்ணுறது.
அது வந்து படித்த பசங்க வந்து போய் பண்ண மாட்டாங்க.
அவங்களுக்குலாம் ஒரு monthly twenty to twenty five கொடுக்கலாம்.
அவங்க அவங்க இல்லைன்னா நம்மலாம் இவ்வளோ இதாக இருக்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது.
யார் பிரிச்சு போடுறோம் குப்பையை? நம்மளோட வேலையை அவங்க பிரிச்சு செய்யறாங்க, அதுவும் டஃப்.
வயிற்று பொழப்புக்காக தான் அவங்க வேலை செய்யறாங்க. உங்களால செய்ய முடியாத வேலையை அவங்க செய்யறாங்க.
மனசாட்சிக்கு பொருந்தாத வேலை தான்.
அவங்க எத்தனை வீட்டு குப்பையை ஒரு லாரியில எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க அந்த அதுலயே எவ்வளோ ஸ்ட்ரீட்ஸ் அவங்க ரவுண்ட் பண்ணி வராங்க. அதை தாண்டி அவங்க அதை செப்பரேட் வேற பண்றாங்க.
என்னால வந்து இன்னொருத்தங்க பாதிக்கிறாங்க, ஒரு சொசைட்டிக்கு பாதிப்பு அப்படின்னா அந்த வேலைக்கு நான் போக மாட்டேன்.
Human kind must.
அவங்கள மதிச்சாலே போதும், ஒன்றுமே இல்லை. வாடா போடா மரியாதை இல்லாமல் மரியாதையோட ட்ரீட் பண்ணாலே போதும். ஹியூமன் ஹியூமனாக ட்ரீட் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே வேணாம் அவங்களுக்கு.
தமிழ்நாடுல நிறைய பேர் இன்னும் சாக்கடையில இறங்கி அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜை க்ளீன் பண்றாங்க. என்ன ரிஸ்க் இருக்கு அதுல, உயிருக்கே ஒரு பெரிய சேதம் ஏற்படும்ன்றது தெரியாம இறங்கி செய்றாங்க.
ட்ரைனேஜ் ஒர்க் பண்ணும்போது அந்த விஷவாயு தாக்கி நிறைய பேர் இறந்துடுறாங்க.
பத்து வருஷம் வேலை பார்த்தாலே அவங்களோட நுரையீரல்லேருந்து எல்லாமே பாதிக்கப்படுது. முதல் அந்த வேலையே இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. அதுக்கு பதிலாக வந்து ஆட்டோமேஷன் இருக்கணும்.
அவங்களுடைய ஹெல்த்தை நம்ம பார்க்கணும். கார்பரேஷனில் வந்து அவங்க குப்பை அள்ளுறவங்க தானே அப்படின்னு ஒரு அலட்சியமான ஒரு இதில் பைசா கொடுக்கறது கம்மி. அங்கே போய் செய்ய, இங்கே போய் செய்ய, இங்கே செஞ்சுக்கிட்டே இருந்துச்சா பிடுங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல செய்ய அப்படி. அவங்க இன்னும் அந்த கீழ் மட்டத்துலேருந்து அவங்களும் மேலே வரணும், நம்மளும் மேலே தூக்கி விடணும்.
அனைத்து உழைப்பாளிகளுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் எங்களது உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
இனிய தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
மக்களுக்காக உழைக்கிற எல்லா பப்ளிக் சர்வீஸ் ஒர்க்கர்ஸ்க்கும் ப்ளஸ் வந்து இந்தியாவில் இருக்க எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் ஹாப்பி ஒர்க்கர்ஸ் டே.
எல்லாருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
Happy workers day.
Happy labour day.
Happy workers day.
Happy workers day.
Happy workers day.
அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள்.
இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.
Happy workers day to everybody. So happy labour day to all.
அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள்.